சின்ன பொறியே பெரும் அனலாகுமே.
அண்ணன் சீமான் வந்து ஆடு மாடுகளை வச்சு மாநாடு நடத்துறதாக அறிவிச்சிருக்கிறார்.
வருகிற ஜூலை பத்தாம் தேதி மதுரையில் விராதனூர் கிராமத்தில் ஆடு மாடுகளின் மாநாடு.
சைடி வியாபாரம் நடக்குது போல் இருக்கு.
ஆடு மாடுகளை வச்சு மாநாடு நடத்துறது, அதை மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாம் வந்துட்டு ஈஸி தான். ஆடு மாடுகள் வந்து சீமான் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு சிந்திச்சு பார்க்க போகிறதில்ல. ஆடு மாடுகளுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிய போகிறதில்ல. சீமான் உண்மை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரான்னு அதுக்கு புரிய போகிறதில்ல. அதனால் ஆடு மாடுகளை வச்சு மாநாடு நடத்துறது ஈஸி தான். இந்த வகையில் பார்த்தா இவ்வளவு நாள் சீமான் நடத்திட்டு இருந்ததும் ஆடு மாடுகள் மாநாடு தான். சீமான் கட்சியில் யாரும் வந்துட்டு கூட்டத்தில் சீமான் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு யோசித்தவங்க, சீமான் சொல்கிறது நல்லதா கெட்டதான்னு யோசித்தவங்க யாரும் கிடையாது. மாடு மாதிரி இருக்கிறவங்கள வச்சு மாநாடு நடத்திட்டு இருந்த சீமான் இப்போ மாட்டையவே வச்சு மாநாடு நடத்துறதாக சொல்கிறார். இப்போ வர்ற மாடுகளுக்கும் தெரியாது சீமான் வந்து நம்மளை காட்டி நம்மளை பற்றி பேசி பொய் சொல்லி பொழப்புத்தனம் பண்ணிட்டு இருக்கிறாரு, பணம் சம்பாதிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு இப்போ வர்ற மாடுகளுக்கும் தெரியாது. உண்மை எது பொய் எதுன்னு தெரியாம மாடு மாதிரி இருக்கிறவங்களை வைத்து மாநாடு நடத்திட்டு இருந்தவர் இப்போ மாட்டையவே வச்சு மாநாடு நடத்துறாரு. அவ்வளவுதான். நாம் தமிழர் கட்சிக்காரங்களை நான் மாடுகள்னு சொல்றேன்னு நீங்க ஒருத்தர் கோவப்பட்டுக்க வேண்டாம். அண்ணன் தான் மாடுகளெல்லாம் செல்வம்னு சொல்லிக்கிறார். நீங்கெல்லாம் செல்வங்கள்னு தான் நான் சொல்றேன்.
ஆடும் மாடும் நம் செல்வங்கள்.
ஆடும் மாடும் நம் செல்வங்கள்னு சீமான் சொல்றது உங்களை தான். அவருக்கு நீங்கெல்லாம் செல்வங்கள் தான். ஏன்னா உங்களை வச்சு தானே அவர் பொழைச்சிட்டு இருக்கிறாரு. மாடுகளெல்லாம் மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போறேன், மாடுகளும் கல்வி மாதிரி செல்வம் தான் அப்படின்னு சீமான் சொல்றாரு. இதே சீமான் தான் காமராஜர் வந்து காரில் போயிட்டு இருந்தாரு. ஒரு பையன் ஆடு மாடு மேய்ச்சி போயிட்டு இருந்தான். கூப்பிட்டு பள்ளிக்கூடம் போகலையான்னு கேட்டார். பள்ளிக்கூடம் போனால் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டான். சாப்பாடு போட்டால் வருவியான்னு கேட்டு மதிய உணவு திட்டத்தை காமராஜர் கொண்டு வந்தார் அப்படின்னு சொன்னார். ஏன் காமராஜர் வந்துட்டு சரி ஆடு மாடே செல்வம் தான் அப்படின்னு ஏன் இதையவே மேய்ச்சிட்டுருன்னு சொல்ல? சரி, ஆடு மாடு மேய்க்கிறது நல்ல தொழில்னா நாம் என்ன பண்ணுவோம்? ஒரு நல்ல தொழில் நம்மளுக்கு தெரிஞ்சுன்னா அதை நாம் செய்வோம். இல்லாமல் தான் நம்ம குழந்தைகளை அதை செய்ய சொல்லுவோம்.
நாணயஸ்தன் அப்படித்தான் இருக்கணும்.
ஏன் தான் பையனை இந்த வேலையை செய்ய சொல்ல மாட்டேங்கிறாரு? இங்கே பிஜேபி மதத்தை வச்சு அரசியல் பண்ணுது, சீமான் மாட்டை வச்சு அரசியல் பண்ணுறாரு. இவர் சொல்கிற பொய்களை கட்டுக்கதைகளை நம்பருக்கு தம்பிகள் இருக்கும் வரை அண்ணனின் வாழ்க்கை வளமாக இருக்கும்.
காவி பொய்கள் தெரிந்தாலும் தெரியும், நம் பொய்கள் இங்கு தெரியாதடா. காவி பொய்கள் தெரிந்தாலும் தெரியும், நம் பொய்கள் இங்கு தெரியாதடா.
கேட்டவன் போதையில் நிற்பான், கற்பனையில் உண்மை மறப்பான், சிந்திக்க ஆளில்லை எனக்கென்னடா. காவி தரும் காசுல தாண்டா காரு டீசல் வாங்குறோம் போடா, காவி தரும் காசுல தாண்டா காரு டீசல் வாங்குறோம் போடா. அறிவோடு வாழாமல் நம் நாட்டை மாறச் செய்யும் ஈழப் பொய் சொல்லி சொல்லி இங்கு பணம் சேர்க்கலாம் தம்பி தம்பி. பொய் பரப்பு உண்மை அறியா கூட்டம் இருக்கு, நீ பொய் பரப்பு உண்மை அறியா கூட்டம் இருக்கு. எதையும் நம்பும் இளைஞன் இங்கே கண்டேன் ஈழப் பொய் சொல்லி சொல்லி இங்கு பணம் சேர்க்கலாம் தம்பி தம்பி.
சீமான் ஆடு மாடுகளை ஓட்டிட்டு காட்டுக்குள்ளே போகிறத பெரிய சாதனையாக தம்பிக பேச வேண்டாம். எங்கள் தாத்தா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி டெய்லி இதைத்தான் பண்ணிட்டு இருந்தார்.